இது அந்த காலத்துல இருந்து ரெண்டாயிரம் வருஷமா இது இப்போ இருந்துட்டு தான் இருக்கு. என்ன, அன்பின் வழி தான் நம்ம மீட்புன்னு சொல்லி அப்பையிலேருந்து ஏமாத்திட்டு வராங்க. ஏன்னா இது எல்லா மதத்திலையும் சொல்லப்படுவதால் அந்த தாக்கம் இங்கே நுழையும். அதனால் தாக்கப்பட்டவர்கள் அதை சொல்வார்கள். அந்த தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த அவர்கள் இதை சொல்வார்கள், ஏதாவது சொந்தமாக ஒரு கருத்தை சொல்வார்கள். அவர்கள் தான் ஏமாற்றுவோர். அவங்களுக்கே தெரியாது ஏமாற்றுவோம். இப்போ அந்த குரு மனம் மாறிவிட்டார். இருந்தாலும் அவரை போன்று நிறைய நபர்கள் இருக்கிறார்கள் நம் திருச்சபையில் என்பதால் பொதுப்படையாக சொல்கிறோம். இவர்கள் எல்லாம் ஏமாற்றுவோர். பழமை நற்செய்தி நம்புவோர் ஏமாற்றுவோர். திருச்சபைக்குள்ளே தான் இருக்கிறார்கள். அந்த ரெண்டுல ஒண்ணுக்கு தான் மீட்பு கிடைக்கும்னு சொன்னனால அதுக்காக அதுக்கு வருகிறேன். அப்ப அதுதான் விடுதலை இறையல். விடுதலை விடுதலை இறையல் பேசுவோர் ஏமாற்றுவோர். பதினாறாவது ராட்சிங்கர் போய் விடுதலை இறையல் போதித்த குரு மதத்தை மூடுகிறார். நான் எத்தனை வருஷம் படித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கூட இது போன்ற ஏதோ ஒரு குரு மதத்தில் படித்தவராக இருந்தால் என்ன நடக்கும்? அவர் வெளிவரும்போது ஏமாற்றுவோராக தான் வெளிவருவார், இறையல் படித்திருந்தாலும். அதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஏமாற்றுவோர் இரண்டாயிரம் ஆண்டு ஆண்டுகளாக தோன்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். உலகம் முடியும் வரை தோன்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். உதாரணத்துக்கு இப்ப இந்த குருவானவர் பேரெல்லாம் தெரியல, வேணா ஒரு அமெரிக்க குருன்னு வச்சுக்குவோம் ஒரு பேரு. அந்த அமெரிக்க குரு மனம் மாறிவிட்டார். மனம் மாறியதாக அந்த ஆயரிடம் தெரியப்படுத்தி விட்டார். இப்ப இவர் மனம் மாறி இருந்தாலும் இன்னொரு குரு அது போன்று வருவார். அதே அமெரிக்காவிலிருந்து வரலாம், இல்லை வேற நாட்டிலிருந்து வரலாம். அவர்கள் வந்து கொண்டேதான் இருப்பார்கள். ஈசல் போல் ஒன்று அடிச்சிங்கன்னா இன்னொரு ஈசல் வரும். அது போல இந்த தத்துவம், எந்த தத்துவம்? அன்பின் வழிபாடு என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளாக நம் திருச்சபையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களை குறித்து எப்படி பேசப்பட்டிருக்கிறது திருவிவிலியம் என்றுதான் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதான் வாசிக்கிறேன். ஏனெனில் ஏமாற்றுவோர் பலர் உலகில் தோன்றியுள்ளனர். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்ற உண்மை. ஐயோ நான் ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிறேன் இயேசு கிறிஸ்து மனிதர் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் மனிதராக வந்தவர் என்று ஏற்றுக்கொள்வதல்ல. மனிதராக வந்தவர்னா ஏன் மனிதராக வந்தார்? சொட்டேரியாலஜி இப்ப வந்து எனக்கு எடுத்த ஃபாதர் ஜெரி லோபோ, சொட்டேரியாலஜி எடுத்த நபர் யாரு? அந்த ஃபாதர் எனக்கு குரு அப்படின்னு வச்சுக்கோ. அந்த நபர் கூட இந்த உண்மை தெரியுமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் அவர் அவர் எடுத்த அந்த வகுப்பில் தான் என்னுடைய கண்கள் திறக்கப்பட்டன. ஏறக்குறைய ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுன்னு வச்சுக்குவோம், ஒரு வருஷம், எத்தனை வருஷங்களுக்கு முன்பு எடுத்த வகுப்பு. அதற்கு முன்பு ஒரு ஏறக்குறைய ஒரு ஒரு பத்து இருபது ஆண்டுகளாக நானும் திருவுருவத்தை தேடிக்கொண்டே இருந்தேன். நம்ம குருவை போல, அந்த அமெரிக்க குருவை போல வழி தெரியாதவனாக நானும் அந்த அன்பின் வழியை, அதாவது நம்பு அதை நம்புறவன் என்று சொல்ல முடியாது, அன்பின் வழியை மட்டும்தான் எனக்கு தெரியும். இந்த மீட்பின் வழி, உறவு வழி எனக்கு அவ்வளவாக தெரியாது.
உறவு வழி, அது அதோடைய முக்கியத்துவம் எனக்கு தெரியாத நிலை. அப்ப சொட்டேரியாலஜில இந்த இடத்துக்கு வந்து விடை தருகிறார். இயேசு கிறிஸ்து ஏன் மனிதனாக வர வேண்டும் என்று அவர் சொல்கிறார். அப்போது திறக்கப்பட்ட கண்களின் மூலமாக தான் இவ்வளவு தெரிந்து கொள்ள வேண்டும் முடிந்தது. அது என்ன என்றால், மனிதன் கடவுளின் பிள்ளையாக மாற வேண்டும் என்றால் கடவுள் மனிதனாக வேண்டும். கடவுளும் மனிதனும் ஒரே இனமாக மாறிய பின் தான் கடவுள் மனிதனுக்கு உறவு தர முடியும். இதுதான் சொட்டேரியாலஜி. இதை எடுப்பாங்க வாரக்கணக்கில், அது வந்து வேற சமாச்சாரம், மாச கணக்கில் அப்படிலாம் எடுத்துட்டு இருப்பாங்க ஒரு பேப்பரை. இருந்தாலும் இவ்வளவுதான் உங்களை சுருக்கமாக்கி சொல்கிறேன். இதை நம்புகிறவர்கள், எதை நம்புகிறவர்கள்? இயேசு உறவு கொடுப்பதற்காக தான் இங்க வந்தார். அதான் C C C ஒன். அதை நம்புகிறவன், C C C ஒன்னை நம்பினால் இங்க இயேசு மனிதராக வந்தவர் என்பதை நம்புகிறவன் ஆவோம். C C C ஒன்னு படிக்கலன்னா நம்ம அந்த அதற்கு போயிடுவோம். எதுக்கு? அன்பின் வழி. எது? உறவின் வழி, அன்பின் வழி அப்படி வச்சுக்குவோம். அன்பின் வழிபாடு, உறவின் வழிபாடு. அப்ப அன்பின் வழிபாடு நம்மை மீட்கும் என்று சொல்பவர்கள் இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்று ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அப்படி வச்சு பார்க்கணும். திருப்பி வாசிக்கிறேன். ஏனெனில் ஏமாற்றுவோர் பலர் உலகில் தோன்றியுள்ளனர். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இவர்களே ஏமாற்றுவோர், அப்புறம் எதிர் கிறிஸ்துக்கள். சரியா? அப்ப இடையில அவங்களுக்கு தசம பாகத்துக்குள்ள வசனம் எட்டுல வருது. அதனால நம்ம ஒன்பது போயிடுவோம். அப்ப ஒன்பது என்ன பிரச்சனைனா, கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல். ஆனா கிறிஸ்துவின் போதனை அதாங்க அந்த உறவு தரும் போதனை, பில்லியல் அடாப்ஷன் நம்ம சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யார் மற்ற சபையை சேர்ந்தவர்கள் அல்லது இந்த வளமை நற்செய்தி நம்புகிறவர்கள் அல்லது யார் இந்த அன்பின் வழியை நம்புகிறவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், கிறிஸ்துவின் போதனை என்பது மனித கட்டளையை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லும் போதனை அப்படின்னு சொல்றாங்க. போய் போய் சொல்றாங்க. அதான் நம்ம இங்க பார்த்தோம்ல, மார்க் ஏழு ஏழுல பார்த்தோம்ல, மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று பார்க்கிறோம் அல்லவா. அதைதான் கிறிஸ்துவின் போதனை என்று, அதாவது மனித கட்டளைகள் தான் கிறிஸ்துவின் போதனை என்று என்ன பண்றாங்க, அந்த வெகு திறமையாக எதை பார்த்தோம், வெகு திறமையாக கடவுளின் கட்டளைகளை புறக்கணித்தார்கள் என்று பார்த்தோம் அல்லவா. அதான் இவர்கள் யாரு, கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல் வரம்பு மீறி செல்வோர் கடவுளை கொண்டிருப்பதில்லை. அதான் சொல்றோம், உணர்வு இல்லைன்னு ஏன் சொன்னோம்னா, நீங்க இந்த போதனையில் நிலைத்திராமல் வேறொரு போதனையில போய் அதுதான் கிறிஸ்துவின் போதனைன்னு மாற்றி சொல்லி வரம்பு மீறி சென்று விட்டீர்கள். இப்ப அது என்ன, அதுக்கு என்ன சொல்றாரு, கடவுளை கொண்டிருப்பதில்லை. என்ன கடவுளை கொண்டிருப்பதில்லை? இவங்க வளமையை கொண்டிருப்பதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. கடவுளை கொண்டிருப்பதுன்னு என்ன? கடவுளை கொண்டிருப்பதுதான் கடவுளின் உறவை பெற்றிருப்பதில்லை. மொழிபெயர்ப்புல லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் அங்க உள்ள வார்த்தையும் இந்த உள்ள வார்த்தையும் இருக்குல்ல லைட்டா மாறினாலும் பொருள் எதை தொக்கி நிற்கும். ஆனால் அதிலிருந்து நாம் என்ன கொண்டிருக்கிறோம், கடவுளை கொண்டிருப்பது யார்? கடவுளிடம் உறவு பெற்றவர்கள் கடவுளை கொண்டிருக்கிறார்கள்.
சரியா? மற்றவங்க அவர் போதனையில் நிறைத்திருப்போரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள். பாருங்க, அப்ப தந்தையும் மகனும் இருப்பது என்ன? தந்தையும் மகனும் அந்த குடும்பம். அவர்கள் இருக்க வேண்டும் என்றால் நானும் அந்த குடும்பத்தில் ஒருவராக இருக்க வேண்டும். சும்மா என்கிட்ட ஆவி ரூபத்தில் இருக்கிறாரு, பிரசன்னமாக இருக்கிறார், அதை சொல்லல. அவருடைய நெஜத்திலேயே அவரிடம் சென்று நாம் அவரிடம் இருப்பதை குறித்து பேசுகிறார். சரியா? அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்ல வந்த மேட்ரு வருது. ஏன் வருது அப்படின்னா, we agree to disagree அப்படிங்கிற பிரச்சனை. ஏன் போலி சமாதான முயற்சி அப்படிங்கிறது எப்படி வருதுன்னா, உங்களிடம் வருவோர் இப்போதனையை ஏற்காதிருப்பின். எந்த போதனை? அந்த C C C ஒன் சொல்கிறது அல்லவா, நாமெல்லாம் கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்பதற்காக தான் இயேசு மனிதனாக பிறந்தார் என்ற அந்த போதனையை ஏற்காதிருப்பின் அவர்களை உங்கள் இல்லத்திலும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். இல்லத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி வளமை குருக்கள் நம் திருச்சபையில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது.